பேர்? உன் பேர்? பெர்சியாவா? உன் பேர்? பிருந்தா. உன் பேர்? ஜெயஸ்ரீ. காதில் கம்மல் செம்மையா இருக்கு பாரு, அழகா அழகா இருக்கு. சங்கீதா, வெரி குட். அவ பாரு, ஒளிஞ்சு போய் நிற்கா பாரு. ஆ, அவ என்ன பேரு? பேச்சி அம்மா. உன் பேரு?
காணிக்க மரியா.
காணிக்க, Very good.
மரியா.
இப்போ நீங்கள்லாம் த்ரோ பால் டிஸ்ட்ரிக்ட் பிளேயரா ஸ்டேட் பிளேயரா? District player. இவன் முன்னாடி இருந்து நிறைய பாலை மிஸ் பண்ணால விளையாடும் போது விட்டால. எங்க இன்டர்நேஷ்னலுக்கா? அட்ரஸ் அங்க பேச்ச போறியா? Very good, very good, very good. சரி, இது பெரிய நல்லா இருக்கு. எங்கே வாங்கினேன்? ஆ, ரொம்ப பொம்மை மாதிரிலாம் இருக்கு, அழகா. சே
அப்ப எங்களெல்லாம் பார்த்தா பொம்மை மாதிரி.
சே, நீ பொம்மை தான், எல்லாரும் பொம்மை தான். இங்கே பாரு, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் மாமா. எல்லாரும் வீடியோ.
எங்க?
இது பாரு, எப்படி?